Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தி நாலாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு நம்ம வந்து நேற்று கொடுத்த நம்பர் ஒம்போ ஒன்று ஒம்பது எடுத்தோம். ஆனால் ஆல் போர்டில் நான் ஒன்று மூணு கொடுத்துருந்தேன். ஆனால் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன் வர மாதிரி. ஏன்னா நம்ம வந்து அந்த மெத்தட்ஸில் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சனால வந்து நம்ம ஒன்றாம் நம்பர் மட்டும் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் அன்றைக்கி ஒன்றாம் நம்பர் முந்தா நேற்று பற்றி நமக்கு இரநூத்தி ஐம்பத்தெட்டு நூற்றி தொண்ணூறுக்கு நம்ம ரெண்டாம் நம்பர் பாஸ் வச்சு இன்றைக்கி ஒன்று மார்க் பண்ணி கொடுத்தது எல்லாமே உள்ளே தான் போயிட்டுருக்கேன். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு தான் வருது. ஆனால் ஒம் ஒம்பது எடுத்தும் நான் கொஞ்சம் மிஸ் பண்ணியாச்சு. ஓகே, வாங்க நம்ம வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்கிற வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நீ கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி த்ரீ டிஜிட்டல் ஃபோர் டிஜிட்டல் இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எண்பது பாஞ்சு தொண்ணூத்தொன்று அறுபத்தி நாலு தொண்ணூத்தொம்போது இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தங்க தான். ஓகேவா? ஓகே மல்லி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட் வச்சு தான் நம்ம வந்து ஒரு அன்றைக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு புரியும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது, இந்த முந்நூற்றி எழுபது வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முந்நூற்றி எழுபதை போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து டேன் மெத்தடை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதுக்கான ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணை வச்சு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் ரெண்டு புள்ளி ஒன்று, ரெண்டு புள்ளி ஒன்று தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து முந்நூற்றி எழுபது வச்சு அடிக்கலாம். நமக்கு ரெண்டு புள்ளி ஒன்றாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. அந்த ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு டேன் ஆப்ஷன் இரநூத்தி ஐம்பத்தி மூணு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அப்படி ஜீரோ. ஓகேவா? எட்டு அல்லது ஜீரோ தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வச்சுட்டிங்கன்னா நமக்கு எட்டு அல்லது ஜீரோ வந்து கிடைச்சிருக்கு. இதில் ஜீரோன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் நூற்றி தொண்ணூறு. இந்த நூற்றி தொண்ணூறு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி தொண்ணூறு டேன் ஆப்ஷன் இரநூத்தி ஐம்பத்தி மூணு போட்டு அடிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல உடைய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு அப்படி ஆறு. ஓகேவா? நாலு அல்லது ஆறு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி தொண்ணூறு வச்சு அடிக்கலாம். நமக்கு நாலு அல்லது ஆறாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது. இந்த எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது டேன் ஆப்ஷன் இரநூத்தி ஐம்பத்தி மூணு போட்டு அடிக்கல. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி எட்டு, ஓகேவா? ரெண்டு அல்லது எட்டு தான் நமக்கு அடித்தா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ், ஓகேவா? இது நம்ம வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது வச்சு அடிக்கல. நமக்கு ரெண்டு அப்படி எட்டாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. வந்தால் எந்த போர்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் வந்து நமக்கு ரெண்டு ஜீரோ ஆறு, ஓகேவா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி எட்டாம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ரிசல்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம், ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்ம வந்து டேன் ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதை போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் மூணு அப்படி ஒன்று, மூணு அப்படி ஒன்று தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ், ஓகேவா? நம்ம வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வச்சு அடிக்கல. நமக்கு மூணு அல்லது ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் நூற்றி தொண்ணூறு, நூற்றி தொண்ணூறு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி தொண்ணூறு டேன் ஆப்ஷன் எட்நூற்றி நாற்பத்தொம்போது போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறு அப்படி மூணு, ஓகேவா? ஆறு அல்லது மூணு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ், ஓகேவா? இது நம்ம வந்து நூற்றி தொண்ணூறு வச்சு அடிக்கல நமக்கு ஆறு மூணுன்னு கிடச்சிருக்கு. இதில் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது. இந்த எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது டேன் ஆப்ஷன் எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது போட்டு அடிக்கல. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆறு அப்படி மூணு, ஓகேவா? ஆறு அப்படி மூணு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ், ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது வச்சு அடிக்கல நமக்கு ஆறு அப்படி மூணாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து எந்த போர்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ் தான் நம்ம எடுத்திருந்தோம். இதில் ஒன்றாம் நம்பர் கிடச்சிருந்துச்சு, அடுத்து ஆறு, ஓகேவா? நாளைய பொறுத்த எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு ஆறு மூணு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் சி போர்டு வந்துச்சாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, ஓகேவா? ஓகே, நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ஆல் போர்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ண மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா எட்டு கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லாட்டி ரெண்டாம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு ரெண்டு வந்தால் வர, சி போர்டுக்கு எட்டு வந்தால் சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் கணிப்பில் ஏதாச்சும் வரும் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே, ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு நம்ம நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனா மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா?
ஓகே மக்களே, இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துல. ஓகேவா? இன்றைக்கான ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ஒம்பது. ஓகேவா? ஏழ்நூற்றி அறுபத்தி ஒம்பதுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு வச்சுருக்காப்புல. நான் பி போர்டில் மட்டும் ஒரு ஆறாம் நம்பர் போட்டிருந்தப்பல இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டப்பல. அடுத்தபடியாக லாட்ரி கெஸ்ஸிங் அவர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ஒம்பது கொடுத்துருக்காப்புல. நான் பி போர்டுக்கு ஒரு ஆறாக போட்டிருந்தப்பல இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டப்பல. ஏபிசிஎஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டாம் நம்பர் வச்சுட்டாப்புல, இல்லைனா ரெண்டுக்கு பவர் ஏழு வச்சுருந்தப்பல இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்னிங்ஸாக இருந்திருக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மணிமேகலை முத்துக்குமாரும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று அப்படி ஏழாம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. மணிமேகலை அவங்க பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ரெண்டு ஏழு இல்லை பி போர்டுக்கு ரெண்டு ஏழு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. ஆனால் ஏ போர்டில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்த வரும் பார்த்தீங்கன்னா சந்திரன் அவர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா பவரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாக வச்சுருந்தப்பன்னா ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. ஏசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஏழை போட்டிருந்தப்பன்னா ஒரு மாதம் இருந்திருக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் பால் ஒம்பது ரெண்டு கொடுத்துருக்காப்புல. அதில் ஒம்பதாம் நம்பர் நம்ம வந்து சூப்பராக வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடி திருவங்கடம் அவர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஃபுல் வின்னிங் வந்து கொடுத்துருந்தாப்புல. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஒரு அருமை வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஏ போர்டு அண்ட் பி போர்டில் நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் தான் அதில் எதிர்பார்த்துருக்கீங்க. ஆனால் ஏழாம் நம்பர் இன்றைக்கி யாருமே எதிர்பார்க்கல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா ஆல் மணிமேகலை ஆல் போர்டில் ரெண்டு ஏழு கொடுத்துருக்காப்புல. ஒரு ஆயிரம் சதவீதம் வரும்னு சொல்லியிருக்காப்புல. ஏழாம் நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. அடுத்து சூர்யா மேன் அவர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழெல்லாம் கொடுத்துருக்காப்புல. ஆனால் போர்டு கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்காப்புல. அடுத்து இவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு ஒன்று கொடுத்துருக்காப்புல. ஆறாம் நம்பர் நமக்கு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து சந்திரகுமார் அவர் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ஏழாம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. அவன் அருமையான கணிப்பு எடுத்துட்டாப்புல. ஆனால் அன்றைக்கி வந்து ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு போயிடுச்சு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பரான வின்னிங்ஸ் வந்துருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆட்சி அவங்க பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ மூணு ஏழு மூணு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. இதில் ஏழாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து மணி ஜோஸ் அவங்க பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு ரெண்டு கொடுத்துருக்காப்புல. ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆல் போர்டில் எழுபத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஏசியில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து வந்து நம்ம சேனலில் சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏழெல்லாம் எடுத்துட்டாப்புல. ஆனால் த்ரீ டச்சில் மேக்ஸிமம் ப்ளே பண்ணுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏபிபிசி தான் மெயினு. அடுத்தது ஆல் போர்டு. இது மாதிரி டச்சிங் தனித்தனியாக ப்ளே பண்ணால் தான் ஏதாவது ஒரு வின்னிங்ஸ் எடுக்க முடியும். ஓகேவா? அதனால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கலந்து ஏபிபிசி ப்ளே பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக மாணிக்கமார் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓ ஏ ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்கலாம். நான் சி போர்டு ஒம்பதாம் நம்பர் பிரித்து ஆல் போர்டில் ஒன்று ஏழு கொடுத்துருக்கல. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கணிப்பு எடுத்துருக்கல. அடுத்தபடியாக மதிபானு அவர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் செட்டில் ஆறாம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யாரை பார்த்தாலும் வின்னிங்ஸாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் தொண்ணூற்றி ஏழு ஒம்பது ஏழு கொடுத்துருக்காப்புல. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஆனால் சி போர்டில் பி போர்டில் ஒம்பது, ஆனால் சி போர்டில் ஏழை கொடுத்துருக்காப்புல. பாக்ஸில் ஐநூற்றி தொண்ணூற்றேழுன்னு கொடுத்துருக்காப்புல. ஒரு ஆறை போட்டிருந்தப்பல இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங்கு சூப்பரான ஒரு கணிப்பு எடுத்துருக்காப்புல. பிசிக்கு ஒரு தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காப்புல. ஒரு ஆல் போர்டில் திருப்பி திருப்பி போட்டிருந்தோம்னா ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் இருக்கும். அடுத்து திருவேங்கடம் திருவேங்கடம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எட்டு பிளடி ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. ஏழாம் நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஏழையும் ஒம்போதையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருந்தப்பலாம் ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு எட்டாம் நம்பரை கூட மேட்ச் பண்ணிட்டாப்புல. அடுத்து சுசிலா பாய் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டு ஒம்பது கொடுத்துருப்பில. இதில் ஒம்போதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக நியூஸ் வந்து கொடுத்துருப்பில. இவரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ரெண்டாம் நம்பர் தான் கொஞ்சம் மெயினாக டார்கெட் பண்ணிக்கிறேன் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நாளைக்கும் பார்த்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மக்களை, மீண்டும் நாளைக்கு சிறப்பான கசிங்களை சந்திப்போம். உங்கள் கணிப்பில் மேட்ச் வச்சுனா மட்டும் டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி கசிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க நண்பர்களே. ஓகேவா?